கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் முதன் முதலில் அறிமுகமானார் நடிகை காம்னா. தனது முதல் திரைப்படமே வெற்றி பெற்றதால் இவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைக்க தொடங்கின. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ithayathirudan என்ற திரைப்படத்தில் தீபிகா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் நடிகர் jayam ravi க்கு ஜோடியாக நடித்திருப்பார். இவர் நடித்த முதல் தமிழ் திரைப்படமும் வெற்றி பெற்ற நிலையில் இந்த படத்தில் உள்ள அனைத்து பாடல்களும் பிரபலமடைந்தது. இவர் தனது முதல் திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மச்சக்காரன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். பிறகு ராகவா லாரன்சுடன் இணைந்து ராஜாதி ராஜா, இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு காசேதான் கடவுளடா என அடுத்தடுத்த பல திரைப்படங்களில் நடித்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் இவருக்கு தமிழில் எந்த ஒரு திரைப்படமும் கிடைக்காததால் தெலுங்கு மற்றும் மலையாளம் ஆகிய மொழி திரைப்படங்களில் நடித்து வந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெங்களூரை சேர்ந்த சூரஜ் நாக்பால் என்ற தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார். தற்போது இவர் தனது கணவர் மற்றும் இரண்டு பெண் குழந்தைகளுடன் பெங்களூரில் வசித்து வருகின்றார். இந்த நிலையில் அவர் தனது கணவருடன் பதினொன்னாவது திருமண நாளை கொண்டாடிய நிலையில் அது தொடர்பான புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வர அவருக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.